அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் ஹேமந்த ருது தை 8 ஜனவரி 22 வியாழக்கிழமை, சுக்லபக்ஷ சதுர்த்தி திதி. இன்றைக்கு சதய நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:30 மணி அளவு வரை, பிறகு பூரட்டாதி நட்சத்திரம், வரியான் நாம யோகம், வனிசை நாம கரணம். இன்றைக்கான விசேஷம், இன்றைக்கு சுக்ல சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, மாத சதுர்த்தி அப்படின்னு சொல்லலாம். விநாயகப் பெருமானை வழிபட வேண்டிய நாளாக இருக்கும். அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடியது சுக்ல சதுர்த்தி, பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடியது கிருஷ்ண சதுர்த்தி, அது சங்கடகர சதுர்த்தியாக இருக்கும். இன்றைக்கு சுக்ல சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி திதி. இன்றைய நாளில் விநாயகப் பெருமானை நம்ம வழிபடும் போது மிக முக்கியமாக நம்முடைய மனசில் இருக்கக்கூடிய அவநம்பிக்கை, குழப்பம், பயம், தெளிவின்மை இதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு பலனானது கிடைக்கும். விநாயகப் பெருமான்னா அவர் நம்ம இந்த உலகத்தில் நமக்கு தேவையான எல்லாவற்றையுமே கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே அவருக்குள்ள அடக்கம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட விநாயகப் பெருமான் கேட்ட வரங்கள் எல்லாவற்றையுமே கொடுக்க வல்லவர். ஆனால் மிக பிரதானமாக அதில் அவரை நம்ம என்ன சொல்கிறோன்னா, விக்னங்களை நிவர்த்தி பண்ணக்கூடியவர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது தடை இடையூறுகளை களையக்கூடியவர். நம்ம ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணோம்னா அப்படியே அது சீராக போயிட்டே இருக்கணும். அதில் நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரணும், இன்வால்மெண்ட் வரணும், சந்தோஷம் வரணும், பிடிச்சு இருக்கணும், அதில் பிடிப்பு வரணும். அதெல்லாம் நடக்கிறதுக்கு விநாயகர் பெருமானை வழிபடணும். ஒரு விஷயத்தை தொடங்குறோம், தொடங்குனதே தடையாயிட்டே இருக்குது, ஏதோ லேட் ஆகுது, டிஸ்டர்ப் ஆகுது, யாரோ ஒருத்தர் அப்செக்ஷன் பண்ணுறாங்க, அப்படி வந்துகிட்டே இருக்கும்போது நமக்கு ஒரு சலிப்பு வந்துடும். அதனால் மிக முக்கியமாக நமக்கு காரிய ஜெயம்னு சொல்லக்கூடியது அனுதினமும் தேவைப்படும். ஒவ்வொரு நாள் தொடங்கும் போதும் கூட காலையில் நம்முடைய இலக்கு என்னவோ, நம்ம கிளம்பி எங்கே போகணுமோ, நம்முடைய வேலை தொடங்கணுமோ, அது முதல்ல நல்லபடியாக நடக்கணும், அங்கே போய் சேரணும். அதன் பிறகு அங்கே ஒவ்வொன்றும் மிக சரியாக நடந்து கொண்டு இருக்கணும். அதில் ஏதோ ஒரு விஷயம் சரியாக இல்லைன்னு சொன்னாலே மனசில் ஒரு சஞ்சலமானது வந்துடும். அதனால் இன்றைய நாளில் நமக்கு இது போல் எந்த ஒரு செயலும் தடை இல்லாமல் நடக்கணும், அந்த ஒரு பலன் எப்போதுமே இருக்கணும்னு சொல்லி விநாயகர் பெருமானை வழிபடலாம். இப்போ இன்றைக்கு வழிபட்டோம்னா அடுத்து வரக்கூடிய சதுர்த்தி வரைக்கும் அந்த 15 நாள் நமக்கு ஒவ்வொரு நாளும் அனுதினமும் காரிய ஜெயம் உண்டாகும். எந்த வேலை தொடங்கினாலும் விநாயகா விநாயகர் பெருமானேன்னு சொல்லி நம்ம அதை ஆரம்பிச்சிடலாம்.
மீண்டும் வந்து அடுத்த சங்கட சதுர்த்தியில் விநாயகர் பெருமானை வழிபட்டோம்னா அடுத்த 15 நாள். அப்படியாக நம்ம வந்து காரிய ஜெயம் பெறுவதற்கும் நம்முடைய மனசில் நமக்கு வந்து எந்த ஒரு செயல் செய்யும் போதும் ஈடுபாடு உண்டாவதற்கும் அதில் நமக்கு வந்து அந்த ஒரு இன்வால்மெண்ட் வரணும். படிக்கிறோமா பிடிச்சி படிக்கணும், வேலை பார்க்குறோமா எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலையை யார் ஒருவர் வந்து ரசனையோடு ஈடுபாட்டோடு விருப்பத்தோடு செய்கிறாரோ கட்டாயம் அவர் வந்து அந்த வேலையில் நல்ல பலனை பார்ப்பார், முன்னுக்கு வருவார் அப்படின்றது. அதனால் அந்த பலன் வந்து விநாயகர் பெருமான் நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். இன்றைக்கு சுக்ல சதுர்த்தி. அதனால் யாருக்கெல்லாம் வந்து கல்வியில் பிரச்சனை இருக்கிறதோ அவங்களும், யாரெல்லாம் தொடர்ச்சியாக ஒரு வேலையில் இருக்க முடியாமல் வேலை மாறிட்டே இருக்கீங்களோ அவங்களும், யாரெல்லாம் வந்து ஒரு வேலையில் இருந்தாலும் திருப்தி இல்லாமல் இருக்கீங்க, உங்களுக்கு திருப்தி இல்லை அல்லது நீங்கள் பார்க்குற வேலை மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு திருப்தி இல்லை அப்படின்றீங்களோ அவங்க எல்லாம் இன்றைக்கு விநாயகர் பெருமானை வழிபடலாம். பிஸ்னஸில் வந்து சுற்றி சுற்றி எங்கிருந்தாவது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இன்றைய நாளை விநாயகர் பெருமானத்தில் முறையிட்டு இந்த பிரச்சனையை போக்கலாம். இதெல்லாம் சரியாகிறதுக்கு ஒரு சிதறுக்காய், சூரத்தேங்காய்ன்னு சொல்லுவோம், சதுர்காயின்னு சொல்லுவோம், அதை வந்து விநாயகர் பெருமானுக்கு இன்றைக்கு போடலாம். அல்லது விநாயகர் பெருமானுக்கு அந்த தேங்காயில் மாலையே கட்டி போடலாம். இந்த விஷயத்தை செய்யலாம். தேங்காய் துருவி அதை வந்து தேங்காய் சாதமாக கலந்த சாதமாக செய்து அதை வந்து விநாயகர் பெருமானுக்கு நிவேதனம் பண்ணலாம். அந்த தேங்காயை ஆகிறதுக்கு முன்னாடி இளநீராக இருக்கும் இல்லையா பக்குவமாக, அதை எடுத்து விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணலாம். அதையே கூட நைவேத்தியம் பண்ணலாம். இப்படியான விஷயங்களை செய்து வேண்டிக் கொள்ளும்போது நமக்கு காரிய ஜெயமானது அந்த ஒரு வேலை தொடங்கி பூரணமாக கொப்பரைன்னு சொல்கிறோம் இல்லையா, பூர்ணாகுதியில் போடுறோம் இல்லையா, அந்த அளவிற்கு ஒரு செயல் நடக்கிறதுக்கான ஒரு யோக பலனை பிள்ளையார் தருவார். இன்றைக்கான நவகிரக நிலையில் மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, மகரத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் சொல்லி தொடர்ந்து அந்த 4 கிரகங்களுடைய சேர்க்கை அப்படியே இருக்கும். கும்பத்தில் சந்திரன், ராகு, மீனத்தில் சனி. மேஷராசி என்பர்களே, இந்த நாள் வந்து வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான தொடர்புகள் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. நீங்கள் இங்கே தான் இருக்கிறீங்க, ஒரு வெளிநாட்டு நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இன்றைய நாள் அனுகூலமான பலன் கிடைக்கும். அப்படி எவ்வளவோ பேர் பார்த்துட்ருப்போம், அதில் மேஷராசியாக நீங்கள் இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு சந்திர தசை அல்லது ராகு தசை நடக்கிறது, ராகு புக்தி அல்லது சந்திர புக்தி நடக்கிறது அப்படின்னு சொன்னால் அந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு அந்த ராகு வந்து 11ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த மேஷ ராசின்னு சொல்கிறது வந்து லக்னத்துக்கு 11ஆக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் இந்த பலன் அப்படியே நடக்கும். மற்றவர்களுக்கு அதில் முன்ன பின்ன கொஞ்சம் சதவீதம் வந்து கூட குறைச்சலாக இருக்கும். ஆனால் இன்றைய நாள் வந்து வெளிநாட்டு பணம் அப்படின்னு சொல்லக்கூடியது, வெளிநாடு உத்தியோகம், வசதிகள், வெளிநாட்டில் இருக்கிறவங்க அங்கே ஒரு வீடு வாங்கிறது, அங்கே போய் அங்கே ஒரு வாகனம் வாங்கிறது, அப்படிப்பட்ட பலன்லாம் இன்றைய நாளில் அனுகூலமாக இருக்குது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் தொடங்கிய செயலை செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. பரணி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனச்சிதறலை வந்து கட்டுப்படுத்தணும், மனதை அலைப்பாய விடாமல் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை முடிவு பண்ணணும் இன்றைய நாளில். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் வசதி, முன்னேற்றம், செல்வ வளம் இதெல்லாம் கிடைக்கும். ரிஷபராசி என்பர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய கடமைகளில் ஈடுபாடு உண்டாகும், பொறுப்புகளில் விருப்பம் உண்டாகும். பொதுவாக நம்ம சில நேரத்தில் சலித்து கொள்வோம். இவ்வளோ பெரிய குடும்பத்தை கட்டி காக்க வேண்டியிருக்கு, கடன் அடைக்க வேண்டியிருக்கு, பள்ளி செலவு, கல்லூரி செலவுன்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்கூல் ஃபீஸ்லாம் கட்ட வேண்டியது இருக்குது, மருத்துவ செலவு பார்க்கணும், எவ்வளோ தான் பார்க்கறது அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஆனால் இன்றைய நாளில் இந்த ஒவ்வொன்றையும் நீங்கள் பிடித்து நம்முடைய பொறுப்பு இது, நாம தான் செய்யணும், யாருக்கு செய்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் அந்த விஷயங்களை செய்வீங்க. அதுக்காக வேலை பார்க்கறது, அதுக்காக செலவு பண்ணுறது அப்படின்ற விஷயங்கள்லாம் உங்களால் செய்ய முடியும். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு செய்யக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் அதில் ஈடுபாடு இருக்கும், அதில் தெளிவு இருக்கும், அதை சிறந்த முறையில் செய்ய முடியும். ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளில் திட்டமிடுதல்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருந்துட்டால் போதுமானது. இன்றைக்கி என்ன பண்ணணுன்ற ஒரு தெளிவு இருந்துட்டால் அதை செஞ்சு முடிச்சிருவீங்க. திட்டமிடல் இல்லாமல் இருந்தால் நிறைய குழப்பம் வரும். அது செய்யலாமா, இதை செய்யலாமா, அங்கே போகலாமா, இங்கே போகலாமான்ற குழப்பம் ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சாற்றல் கை கொடுக்க போகிறது. மிதுனராசி அன்பர்கள், இன்றைக்கு நீங்கள் உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்களில் அனுகூல பலன் பெறுகிறீர்கள். உத்தியோக உயர்வு சம்பந்தமாக நமக்கு அந்த ப்ரொமோஷன் வேணும்னா என்ன பண்ணணும், அதை விட முக்கியமாக எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டு அதை கடைபிடிக்க ஆரம்பிக்கலாம். உத்தியோக உயர்வுக்காக படிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதை தொடங்கலாம். ப்ரொமோஷனுக்காக நீங்கள் ஏதாவது எக்ஸாம் எழுதணும், உங்களுக்கு ஏதாவது டெஸ்டெல்லாம் இருக்குது, அதை கிளியர் பண்ணணும்னு சொன்னால் அதுக்காகலாம் நீங்கள் உங்களுடைய தகுதிகளை வளர்த்து கொள்ளலாம். இந்த பலன் இன்றைய நாளில் சிறப்பாக இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் குடும்ப நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வீங்க. குடும்பத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும்னு சொன்னால் அந்த குடும்பத்தில் யார் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீர்களோ அவங்க எடுக்கக்கூடிய முடிவு மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லை இப்போ உங்கள் குடும்பத்தில் யாரும் மிருகசீரிஷமே இல்லைன்னா சித்திரை நட்சத்திரத்தில் இருக்காங்களான்னு பாருங்கள். இருந்தால் அவங்க தான் இன்றைக்கு முக்கியமான விஷயங்களில் குடும்பம் சம்பந்தமாக முடிவெடுக்கணும். சித்திரை இல்லைன்னா அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்காங்களான்னு பாருங்கள். அவங்க தான் இன்றைய நாளில் குடும்பத்தில் முக்கிய பொறுப்பு, முக்கிய முடிவு, முக்கிய செயல் போன்ற விஷயங்களை செய்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் நிதானம், பக்குவம், பொறுமை இன்றைக்கு தேவை. புனர்பூச நட்சத்திரக்காரங்க வெற்றி பெற போகிறீங்க, முன்னேற போகிறீங்க.
கடகராசி அன்பர்களே, சந்திராஷ்டம தினமாக இந்த நாள் இருந்தாலும் கூட உங்களுடைய ராசியாதிபதி சந்திரன் ராகுவோடு சேர்ந்து இருந்தாலும் குரு பார்க்குறார். அப்புறம் 7ஆம் இடத்துல 4 கிரகங்கள். அதில் மிக முக்கியமாக உங்கள் ராசிக்கு முழுமையான யோகாதிபதியாக செயல்படக்கூடிய செவ்வாய் உச்ச பலத்தை பெற்று ராசியை பார்க்குறாரு. அதனால் ஒரு துணிவு இருக்கும். ஒரு பக்கம் சந்திராஷ்டமத்தினால மனசில் கொஞ்சம் சஞ்சலம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நமக்கு ஏதோ ஒரு விஷயம் நல்லபடியாக நடந்துரும்ன்ற அந்த நேர்மறை எண்ணம் உங்களுக்கு இருக்கும், ஒரு தைரியம் இருக்கும். துணிந்தவனுக்கு துக்கம் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இன்றைக்கு உங்களால் ஃபீல் பண்ண முடியும். புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் மிகச்சரியாக தெளிவாக இருந்து நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு சொல்லி எல்லாத்தையும் சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. பூச நட்சத்திரக்காரங்க கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும், பாடுபட வேண்டியது இருக்கும். ஆயில்யத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்படாமல் இருக்கணும், தெளிவாக இருக்கணும். நீங்கள் செய்யக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் அதை சரியாக செய்தோமா அப்படின்னு உறுதிப்படுத்திக்கணும். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. மிக விசேஷமாக புது இடங்களுக்கு போனவங்களுக்கு அங்கே சாப்பிட்றதுக்கு நல்ல இடம் கிடைக்கும், தங்குறதுக்கு நல்ல இடம் கிடைக்கும், வாடகைக்கு வீடு பார்க்குறீங்கன்னா வீடு கிடைக்கும். அங்கே போய் கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, நீங்கள் வந்து சொந்தமாக ஒரு இடம் வாங்க போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்கன்னா அது அமையும். அப்படியாக சொந்த ஊரிலிருந்து வேறு ஒரு ஊருக்கு வந்தவங்க அங்கே செட்டில் ஆகிறதுக்கு என்ன தேவையோ, நீங்கள் இப்போ எந்த சுச்சுவேஷனில் இருக்கீங்களோ அங்கே என்ன தேவையோ அது இந்த நாளில் உங்களுக்கு கிடைக்கும். மகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் மிகச்சிறந்த விசேஷமான நல்ல பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. போட்டியில் கூட நீங்கள் துணிந்து கலந்து கொள்ளலாம். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு அதிக செலவை தவிர்க்கிறது எப்படி, இதை மட்டும் கடைபிடிக்கணும். உத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பயணங்களை திட்டமிடலாம், அது நல்லபடியாக நடக்கும், கை கொடுக்கும், பலன் தரும். கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் நீங்கள் உங்களுடைய உடலை பலப்படுத்துவதற்கு, மனோதிடம் கிடைப்பதற்கு வழி என்ன, ஆன்மீகத்தில் இன்னமும் நம்மளால் வந்து முன்னோக்கி செல்ல முடியுமா, இப்படியான விஷயங்கள் அவங்கவுங்களுக்கு என்ன தேவையோ அதை சிந்திக்கலாம். அது வந்து ஆரோக்கியம் சார்ந்தது, மனம் சார்ந்தது, பக்தி வழிபாடு சம்பந்தமானது. இதில் வந்து உங்களுக்கு நல்ல நிலை அடையக்கூடிய யோகம் இந்த நாளில் இருக்கிறது. யாருக்கு எது தேவையோ அதற்கான முயற்சியை செய்யலாம், அதற்கான பயிற்சியை மேற்கொள்ளலாம். அது வந்து நல்ல பலனை ஏற்படுத்தும். உத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு போகணுன்ற எண்ணத்தோடு எந்த செயலை செய்தாலும் அதில் பலன் கிடைக்க பெறுவீர்கள்.
அஸ்த நட்சத்திரக்காரங்க திட்டமிட்டு செயல்படணும். யாராவது நீங்கள் எல்லாம் சரியாக செஞ்சிட்ருக்கும்போது வந்து வேண்டாம் அப்படி சொன்னாலும் உடனே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதுபோல் எதுவுமே பிளான் பண்ணாத யாராவது வந்து இதை செய்யுன்னு சொன்னாலும் உடனே செஞ்சிட வேண்டாம். அப்படியாக இன்றைய நாளில் மட்டும் பிறருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். சித்திரையில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பேச்சாற்றலில் சாதிக்க போகிறீங்க. பண வரவுக்கான முயற்சி கை கொடுக்க போகிறது. துளாராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு குடும்ப நபர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். நண்பர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா வேலை ஆட்கள் வந்து உங்களுக்கு சந்தோஷம் தரும்படியாக மிக சிறப்பாக வேலையை பார்ப்பார்கள். அப்படி இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. இன்றைக்கு புது முயற்சிகளை செய்யலாம், புது காரியம் தொடங்கலாம். முதல் முதல்ல இப்போ தான் நீங்கள் வந்து ஒரு சொத்து வாங்கிறதுக்காக மனசில் நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இன்றைக்கு போய் பார்க்கலாம். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது சம்மந்தமாக சிந்திக்கலாம். இதெல்லாம் பலன் தரும். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான நல்ல பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க இருக்கக்கூடிய இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு போகணும், ஏதாவது மாற்றம் செய்யணும்னா இன்றைக்கு அதை பற்றி சிந்திக்கலாம். விசாக நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பிறருக்கு நன்மை தரும்படியான செயல்களை செய்வீங்க, பேச்சுகளை பேசுவீங்க, செலவுகளை செய்வீங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கு தடைப்பட்ட காரியம் நடந்து ஏறப்போகிறது. விட்டதை பிடிக்க முடியும், உங்கள் கைவிட்டு போனதை மீட்க முடியும். குடும்ப ஒற்றுமைன்னு சொல்லக்கூடியது மேலோங்க போகிறது. அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு வந்து நற்பலன் தரக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நாள் வந்து ஒரு மனநிறைவு திருப்தியை கொடுக்கும். இன்றைக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடந்தது, பிரச்சனை தீர்ந்தது, நம்முடைய குழப்பம் வந்து முடிவுக்கு வந்தது, சண்டை சச்சரவு சரியாச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திருப்தியை இந்த நாள் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறது. விசாகத்திலே பிறந்தவர்களுக்கு அனுகூலமான நல்ல பலன்களை இந்த நாளில் வந்து தாராளமாக சொல்லலாம். சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் கூட இருக்கிறது. அனுஷத்தில் பிறந்தவர்களுக்கு வைராக்கியம், மனோதிடம், உறுதின்ற விஷயம் சாத்தியம். அதனால் எதையும் இன்றைய நாளில் நீங்கள் வந்து செய்யலாம். கேட்டையில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் செய்யக்கூடிய செயலில் கவனத்தோடு இருக்கணும். திட்டமிட்ட காரியங்கள் உங்களுக்கு பலன் தரும். சிந்தித்து பேசணும், முதல்ல யோசிக்கணும், ஒரு ரிஹர்சல் பார்த்துக்கணும், அப்புறம் தான் நீங்கள் ஒரு செயலை செய்யணும். செஞ்சு முடிச்சுட்டும் கரெக்டாக தான் செஞ்சுருக்குமான்றதை செக் பண்ணிக்கணும். அப்படி இருந்தால் இந்த நாள் நல்ல பலனை கொடுக்கும். தனுர் ராசி என்பர்களே, உடன் பிறந்தவர்களோடு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உதவி செய்து கொள்ள முடியும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அன்பை வெளிப்படுத்த முடியும். உடன் பிறந்தவர்கள் ஒருத்தரோட ஒருத்தர் பகை கொண்டு இருக்கிறீங்க, அதை யாரும் நடுவில் இருந்து பெருசாக்குறாங்க, அது வழக்கு வரைக்கும் போகக்கூடிய ஒரு நிலை, பஞ்சாயத்து வரைக்கும் போகக்கூடிய நிலைன்னா இன்றைக்கு அதை வந்து நீங்கள் சரி பண்ண முடியும்.
ராசிக்கு குரு பார்வை, மூன்றாம் இடமான சகோதர ஸ்தானத்திற்கு குரு பார்வை, 11ஆம் இடமான மூத்த சகோதர ஸ்தானத்திற்கு குரு பார்வை, சகோதர காரகன் உச்சபலத்தோடு இருக்கிறதுன்னு சொல்லி நிறைய தொடர்புகள் இதற்கு இருக்கிறது. அதனால் இன்றைய நாள் வந்து நீங்கள் உடன் பிறந்தவர்கள் சம்பந்தமாக அனுகூல பலனை அடையலாம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் தொடங்கிய பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர முடியும். தேவையில்லாமல் நம்ம இந்த ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை வந்து ஸ்டாப் பண்ணலாம். சில பேர் வந்து சக்திக்கு மீறி மிகப்பெரிய பொருள் செலவு செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை சிந்திச்சிருப்பீங்க. அதை விட சரி ஓகே அப்புறம் பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தள்ளி வைக்கலாம். மிகப்பெரிய கடன் வாங்கிறது, அதிகமான கடன் கொடுக்கறது போன்ற விஷயங்கள்ல இன்றைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூராடத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான நல்ல பலன்களை இன்றைய நாளில் சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு ஆடம்பரம், அதிக செலவு இதை கொஞ்சம் தவிர்க்கிறது அல்லது குறைக்கிறது நல்லது. உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல வீடு அமையக்கூடிய பாக்கியமானது இன்றைய நாளில் இருக்குது. வாடகைக்கு வீடு தேடுறவங்களுக்கு அது அமையும், சொந்த வீடு தேடுறவங்களுக்கு அது அமையும். மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் மகத்தான நல்ல பலன்களை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். குறிப்பாக இன்றைக்கு பண வரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுவும் எப்படின்னா மற்றவங்களால் பண வரவு வந்து சேரும். உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்து பணம் கொடுப்பாங்க, இல்லை அவங்க வேலையில் அவங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், அதை போல் எடுத்துக்கலாம். உறவினர்களிடத்தில் உதவி கேட்க போகிறீங்க, நண்பர்களிடத்தில் கேட்க போகிறீங்கன்னா அது கிடைக்கும். பண உதவியோ அல்லது வந்து பொதுவாக ஏதாவது ஒரு சப்போர்ட்டை வந்து எதிர்பார்க்குறீங்க பிறர் இடத்துலன்னா அது வந்து இன்றைய நாளில் கிடைக்கும். மற்றவங்களால் உங்கள் வேலை நடக்கக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். உத்திராடத்தில் பிறந்தவர்கள் நல்ல ஒரு உன்னதமான உயர்ந்த நிலைக்கு போகக்கூடிய யோகம் இன்றைய நாளில் இருக்குது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெளிவு, நல்ல ஒரு மனதில் நேர்மறை எண்ணங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் சொன்ன வாக்கை காப்பாற்றுவீங்க. அது வந்து ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறது, பிறருக்கு ஒரு பொருள் வாங்கி கொடுக்கறது, ஒரு தீய விஷயத்தை விடுறதா நீங்கள் வாக்குறுதி கொடுத்துருந்தா அதை காப்பாற்றுறதுன்னு சொல்லி வாக்கை காப்பாற்றக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. கும்பராசி என்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தெளிவையும் உறுதியையும் தரக்கூடிய நாளாக இருக்க போகிறது. வாழ்க்கைன்னு சொல்லக்கூடியதே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான். அதில் நிறைய கடல் அலைகள் போல அலைகள் வந்து கொண்டு இருந்தாலும் கூட நம்மளால் அதை மீறி நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள்லாம் உங்களுக்கு இன்றைய நாளில் ஏற்படும். எதிரிகளை நினைத்து பயந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் அவர்களை வெல்லக்கூடிய வழிகளை தெரிந்து கொள்ளக்கூடிய அம்சம் இருக்கிறது. உடல் உபாதை பற்றி பயம் இருந்தால் அப்படிலாம் ஒன்றுமே இருக்காது. இருந்தாலும் கூட இப்போ இருக்கக்கூடிய மருத்துவத்தில் அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படின்ற மாதிரி எது வந்து உங்களுக்கு பயத்தை தருகிறதோ அந்த பயம் விடுபடக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம்.
அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் குடும்ப ஒற்றுமை, பணவரவு, வாக்கு அந்த இனிமை, பேச்சில் இனிமையாக பேசி மற்றவங்களை கவர் பண்ணுறது அப்படின்ற யோகம் இருக்கிறது. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ஜென்ம நட்சத்திர தினம், யாருக்காவது உதவி செய்யுங்க. பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு இன்று பிற்பகலிருந்து உங்களுடைய நட்சத்திரம் தொடங்கும். மாலை நேரத்தில் வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுங்க. மீனராசி அன்பர்களே, இன்றைய நாள் பிள்ளைகள் சம்பந்தமாக அவங்கள பிரிஞ்சு இருக்கிறீங்கன்னா அவங்கள போய் பார்க்குறது, அவங்க உங்களை பார்க்குறது, அப்படிப்பட்ட ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருமண விஷயங்கள், வீடு கட்டுறதுன்னு சொல்லி பொருள் செலவு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சுபகாரியத்தை நீங்கள் நினைக்கலாம், பிளான் பண்ணலாம். ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போயிட்டு வரத்துக்காக ஒரு ட்ரிப் பிளான் பண்ணலாம். ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதுக்கோ, கோயிலுக்கு போயிட்டு வரத்துக்கோ, அல்லது எதையாவது கற்றுக்கிறதுக்காக ஒரு ட்ரைனிங் போகிறீங்க, படிக்கிறதுக்காக போகிறீங்க, இதுக்காக நீங்கள் ஒரு பயணத்தை இன்றைய நாளில் திட்டமிடலாம். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் பாக்கியமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் செய்யக்கூடிய செயல்களால் நிறைய பேருக்கு நல்லது நடக்கப் போகிறது. பிறர் உங்களை வாழ்த்துவார்கள் மனதார. உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் கடினமாக உழைக்க போகிறீங்க. கிடைக்கக்கூடிய பொருளை பிறருக்கும் கொஞ்சம் பங்கிட்டு தரப்போகிறீங்க. ரேவதியில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ள முற்பட போகிறீங்க. இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளை விசேஷத்திலே நாளைக்கு பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, வசந்த பஞ்சமி, நாளைக்கு தை மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.